கர்த்தாவே, உமது நாமத்தை நான் துதிக்கும்படி என் ஆத்துமாவை காவலுக்கு நீங்கலாக்கிவிடும். நீர் எனக்கு தயவு செய்யும்போது நீதிமான்கள் என்னை சூழ்ந்து கொள்வார்கள். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது நெகேமியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இதை ஓரோனியனான சன்பல்லாத்தும் அம்மோனியனான தொபியா என்னும் ஊழியக்காரனும் கேட்டபோது, இஸ்ரவேல் புத்திரரின் நன்மையை விசாரிக்க ஒருவன் வந்தான் என்பது அவர்களுக்கு மிகவும் விசனமாயிருந்தது. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு நன்மையான செயல்களை தொடர்ந்து செய்வோம் என்பதே. எருசலேமின் மதில்கள் இடிந்து போய் கிடப்பதை கேள்விப்பட்ட நெகேமியா மிகவும் அழுதான், துக்கித்தான். மதில்களை மறுபடியும் கட்ட வேண்டும் என்று ஜெபித்தான். அவனுக்கு தேசத்தின் ராஜாவின் கண்களில் தயவும் உதவியும் கிடைத்தது. நெகேமியா நன்மையை விசாரிக்கும்படி எருசலேமுக்கு வந்திருக்கிறான் என்பதை கேள்விப்பட்ட சன்பல்லாத், தொபியா என்ற இரண்டு பேர் மிகவும் பொறாமைப்பட்டு விசனமடைந்தார்கள். பிரியமானவர்களே, நன்மையானவைகளை நாம் செய்ய தொடங்கும் போது அநேகர் பொறாமையினால் தடை செய்வார்கள் என்பது இயல்பான ஒன்றுதான். ஆனால் நன்மை செய்வதை விட்டுவிடாமல் அவைகளை தொடர வேண்டும் என்பதுதான் கர்த்தருடைய பிள்ளைகளின் இலக்காக இருக்க வேண்டும். எத்தனை எதிர்ப்புகள், அவமானங்கள் வந்தாலும் நன்மையானவைகளை செய்யும்படிக்கு கர்த்தரையே நோக்கி பார்த்து அவர் நமக்கு கொடுத்திருக்கும் பொறுப்புகளை நிறைவேற்றுகிறவர்களாக, முன்னோக்கி செல்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். கர்த்தர் தாமே நாம் நன்மைகளை செய்யும்படிக்கு நம்மை பலப்படுத்துவாராக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய பிள்ளைகளான நாங்கள் நன்மையானவைகளை செய்யும்படிக்கு எங்களை உம்முடைய கிருபையினால் பலப்படுத்தும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.